எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் சிறுத்தொண்ட நாயனார். சிறுத்தொண்ட நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் இரண்டாம் புலிகேசியை வெற்றி கொண்ட சேனாதிபதியாகிய நரசிம்ம பல்லவரிடம் பணியாற்றினார். காவிரி வளநாட்டில் திருச்செங்கோட்டங்குடியில் மாமாத்திரர் குலத்தில் தோன்றியவர் பரஞ்சோதியார். இவர் ஆயுள் வேதக்கலையிலும் வடநூல்கலையிலும் படைக்கலத் தொழிலிலும் நிரம்பிய பயிற்சி உடையவராக இருந்தார். மேலும் யானையேற்றம், குதிரையேற்றம் ஆகியவற்றிலும் வல்லவராகவும் திகழ்ந்தார். உள்ளம் நிறைந்த கலைத்துறைகள் ஒளிவின்றி பயின்றதனால் சிவன் கழலை சிந்தித்து போற்றுதலே உண்மை நெறியாகும் எனவும் தெளிந்திருந்தார். ஈசனடியார்களுக்கு பணி செய்தலையே இயல்பாகவும் கொண்டிருந்து வாழ்ந்து வந்தார். இந்த சூழலில் நரசிம்ம பல்லவரிடம் பரஞ்சோதியார் சேனாதிபதியாய் போர் முனையில் பகை அரசர்களையெல்லாம் வென்று அரசனால் நன்கு மதிக்கப்பட்டவராகவும் திகழ்ந்தார். இவர் மன்னரின் ஆணைப்படி வடதிசையில் படையெடுத்துச் சென்று வாதாபி நகரத்தை அழித்து அங்கிருந்து பலவகை நன்மணிகளையும் செல்வங்களையும் யானை குதிரை போன்றவற்றையும் கைப்பற்றி தன் வேந்தனிடம் கொணர, அரசன் இவரது வீரத்தையும் ஆண்மையினையும் அதிசயித்து புகழ்ந்து பாராட்டினார். இந்த நிலையில் பரஞ்சோதியாரை நன்கு உணர்ந்த அங்கிருந்த அமைச்சர்கள் மன்னனிடம், அரசே, இவரிடம் சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்யும் இயல்பு நிரம்பி இருப்பதால் போரில் இவரை எதிர்க்க வல்லார் எவருமே இல்லை என்றனர். இந்த செய்தியை கேள்வியுற்ற வேந்தன், உம்பர் பிரான் அடியாரை உணராமல் கெட்டொழிந்தேன், வெம்பு கொடும் போர் முனையில் விட்டெறிந்தேன் என அஞ்சி பரஞ்சோதியாரை நோக்கி, எம்பெருமான் எனது பிழையை பொறுத்தருள வேண்டும் என இறைஞ்சி நின்றார். மன்னன் இறைஞ்சியதும் பரஞ்சோதியார் மன்னனை வணங்கி, அரசே, எனது தொழிலுக்கேற்ற பணியினை செய்து வருகிறேன், அதற்கு என்ன தீங்கு என்று கேட்கிறார். அறம்புரி செங்கோலனாகிய வேந்தன் அவருக்கு நிறைந்த நிதி குவியல்களையும் நீடு விருத்திக்கான நல்நிலம் ஆனிரை ஆகியவற்றையும் அளித்து வணங்கி, நீர் உம்முடைய சிவத்திருத்தொண்டின் நிலைமையினை நான் அறியாதவாறு நடத்தி வருவதை நான் அறிவேன். இனி உம்முடைய மனக்கருத்துக்கு இசைய சிவத்திருத்தொண்டு செய்வீராக என்று விடை கொடுத்து அனுப்புகிறார்.
சிவத்தொண்டராக மன்னவனிடமிருந்து விடைபெற்ற பரஞ்சோதியார் தமது பதியாகிய திருச்செங்காட்டங்குடியினை அடைந்து அங்கு எழுந்தருளி அருள்பாலித்து வரும் கணபதீச்சரத்து இறைவனை இறைஞ்சி சிவத்தொண்டுகளை வழுவாது செய்து வந்தார். இந்த சூழலில் திருவெண்காட்டு நங்கையை மணம் முடித்து நங்கையாருடன் மனை அறத்தினை இனிதே நிகழ்த்தி நாள்தோறும் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வித்து பின்னர் தாம் உண்ணுவதையே வழக்கமாக கொண்டிருந்தார். பரஞ்சோதியார் சிவனடியார்களை விரும்பி தொழுது மிகவும் சிறியவராக பணிந்து ஒழுகியமையால் இவருக்கு சிறுத்தொண்டர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இவருக்கு சீராளத்தேவர் என்னும் திருமைந்தர் அவதரிக்க அந்த பிள்ளைக்கு ஐந்து வயது வந்தபொழுது பாடசாலையில் கல்வி பயில வைத்தார். அந்த நாளில் ஞானசம்பந்த பிள்ளையார் இறைவனை வழிபடுவதற்காக திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருள ஆளுடைய பிள்ளையாரும் தனது பேரன்பினால் சிறந்த சிறுத்தொண்டருடன் அளவளாவி மகிழ்ந்திருந்தார். கணபதீச்சரத்து பெருமானைப் பற்றி தாம் பாடிய பைங்கோட்டு மலர்புன்னை என்னும் முதல் குறிப்புடைய திருப்பதிகத்தில் சிறுத்தொண்டரை சிறப்பித்து பாடியுள்ளார் ஞானசம்பந்தப் பெருமான். சிறுத்தொண்டருடைய திருப்பணிகளை உலகத்தாருக்கு விளக்கம் காண்பதற்காக ஈசன் திருவுளம் கொண்டார். ஒருமுறை பைரவ அடியாராக வேடம் தாங்கி திருச்செங்காட்டங்குடியை அடைந்தார் சிவபெருமான். பைரவ சுவாமியார் செஞ்சடையினை காளமேகம் போன்று கருமயிர்த்திரளாக முடித்திருந்தார். தனது செஞ்சடையில் தும்பை பூக்களை சூடி திருச்சடையில் உள்ள இளம் பிறையை திருநீற்று பொட்டாக நெற்றியில் இட்டிருந்தார். செக்கச் சிவந்த வானத்தை அந்தி இருள் மறைப்பது போல செம்மேனியை மூடி கருஞ்சட்டையையும் அணிந்திருந்தார். இடது கையில் சூலம் ஏந்திக் கொண்டு இத்தகைய கோலத்துடன் சிறுத்தொண்டரது வீட்டு வாயிலை அடைந்து, தொண்டருக்கு சோறளிக்கும் சிறுத்தொண்டர் இவ்வீட்டில் உள்ளாரோ என வினவி நின்றார். அந்த தெய்வ மொழியினை கேட்ட நாயனார் வீட்டில் பணிபுரியும் சந்தனத்தாதியார் வாசல் முன் வந்து அடியாரை வணங்கி, அவர் அடியாரை தேடி வெளியே சென்றுள்ளார், எம்மை ஆளான உடையவரே வீட்டினுள் எழுந்தருள்வீராக என்று வேண்டினார். வந்த பைரவ சுவாமியார் அவரை நோக்கி, மாதர்கள் இருக்கும் இடத்தில் நாம் தனியே புகமாட்டோம் என்று கூற, இதனை கேட்ட நாயனாரின் மனைவி திருவெண்காட்டு நங்கையார் இந்த அடியார் எங்கே போய்விடுவாரோ என அஞ்சி விரைந்து உள்ளிருந்து வீட்டு வாயிலுக்கு வந்து, எம்பெருமானே, அம்பலவர் அமுது செய்விப்பதற்காக அடியார்களை தேடி வெளியே சென்றுள்ளார். தாங்கள் இங்கு எழுந்தருளியதனைக் கண்டால் தாம் பெற்ற பெரும் பேரெனக் கொள்வார். இனி சிறிதும் தாமதிக்க மாட்டார். இப்பொழுதே வந்துவிடுவார். தேவரீர் வீட்டிற்குள் எழுந்தருளி இருப்பீராக என இறைஞ்சி நின்றார். இதனை கேட்ட பைரவர், மாதரசியே, நாம் உத்தரபதியாய் உள்ளோம். சிறுத்தொண்டரை காண வந்தோம். அவரின்றி இங்கு தங்கமாட்டோம். கணபதீச்சரத்து ஆத்தி மரத்தின் கீழ் இருக்கின்றோம். அவர் வந்தால் நாம் வந்த செய்தியை சொல்வீராக என கூறிவிட்டு திருவாத்தி மரநிழலின் கீழ் அமர்ந்து அருளினார். அடியார்களை தேடி வெளியே சென்று திரும்பிய சிறுத்தொண்டர் அடியார் ஒருவரையும் காணாமையை தனது மனைவியாரிடம் சொல்லி வருந்துகிறார். அந்த வேளையில் மனைவியார் உத்திராபதியாகிய பைரவ அடியார் ஒருவர் வந்த செய்தியை கூற சிறுத்தொண்டர் விரைவாக சென்று ஆத்திமரத்தின் கீழ் அமர்ந்த அந்த அடியார் திருவடிகளை பணிந்து நின்றார். பணிந்து நின்ற சிறுத்தொண்டரை நோக்கிய பைரவ சுவாமியார், நீரோ பெரிய சிறுத்தொண்டர் என வினவினார். சிறுத்தொண்டர் அவரை நோக்கி வணங்கி, திருநீறு உத்திராக்கமுடைய அடியார்களை பணிந்து போற்றுவதற்குரிய தகுதி இல்லாதவனாயினும் சிவனடியார்கள் கருணையினால் என்னை அவ்வாறு மக்கள் அழைக்கின்றனர் என்று கூறி, பின்னர் இன்று சிவனடியார்களை அமுது செய்விக்க விரும்பி எங்கு தேடியும் காணவில்லை. ஆனால் ஈசன் கருணையால் உங்களைக் கண்டேன். தாங்கள் அடியேன் வீட்டில் எழுந்தருளி அமுது செய்தருளல் வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அதை கேட்ட பைரவர் சிறுத்தொண்டரை நோக்கி, தவச்செல்வரே, உம்மை காணும் விருப்பத்துடன் நாம் இங்கு வந்தோம். நாம் உத்ராபதியாவோம். எமக்கு பரிவுடன் உணவளிக்க உம்மால் முடியாது என்று கூற, இதனை கேட்ட சிறுத்தொண்டர் அடியாரிடம் தாம் அமுது செய்யும் இயல்பினை எடுத்துரைத்து விரைந்து உணவு சமைக்கச் செய்வேன் என்று கூறுகிறார். அதை கேட்ட பைரவக்கோலப் பெருமான், எமது அன்புக்குரிய தொண்டரே, யாம் ஆறு மாதத்திற்கு ஒரு முறைதான் உணவு உண்போம். அதற்குரிய நாளும் இன்றேதான். உம்மால் நாம் கேட்கும் உணவை அளிக்க முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். அதனை கேட்ட சிறுத்தொண்டர், தாங்கள் எது கேட்டாலும் சமைத்துத் தருவோம் என்று சொல்ல, உடனே அடியாராக வந்த சிவபெருமான் எமக்கு நரப்பசு வேண்டும் என்று கேட்க, தருகிறேன் என்றார் சிறுத்தொண்டர்.
நரப்பசு என்றால் பிள்ளைக்கறி வேண்டும், தருகிறேன். அதுவும் ஐந்து வயது குழந்தையாக இருக்க வேண்டும், தருகிறேன். வீட்டிற்கு ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும், தருகிறேன். தாய் பிடிக்க தந்தை அறுக்க வேண்டும், தருகிறேன். அதனை அந்த பிள்ளை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், தருகிறேன். சிறுத்தொண்டர் அனைத்திற்கும் தருகிறேன் தருகிறேன் என்று இன்முகத்தோடு கூறிய பதிலை கேட்டு சிவபெருமானே நடுங்கிப் போனார். அடுத்த நொடிப்பொழுதில் வீட்டு வாயிலில் கணவன் வருகையை எதிர்பார்த்து நின்ற மனைவியார் அவரது மலர்ந்த முகம் கண்டு வந்த அடியாரை பற்றி வினவுகிறார். உடனே சிறுத்தொண்டர் ஒரு குடிக்கு ஒரு மகனாயும் ஐந்து வயதுடையவனாயும் உறுப்பில் ஊனம் இல்லாதவனாயும் பிள்ளையை தாய் பிடிக்க தந்தை மகிழ்ச்சியுடன் அறிந்து கறி சமைத்தால் தாம் திரு அமுது செய்வதாக கூறினார் என்றார். அதனை கேட்ட கற்பிற் சிறந்த மனைவியார், பெரிய பைரவத் தொண்டர் அமுது செய்ய பெறுவதற்கு இங்கு உரிய வகையால் அமுதளிப்போம் என தமது சம்மதத்தை இன்முகத்துடன் புலப்படுத்தி பின்னர் ஒருவனாகி ஒரு குடிக்கு வரும் அந்த சிறுவனைப் பெறுவது எவ்வாறு என வினவுகிறார். சிறுத்தொண்டர் மனைவியாரின் முகத்தை நோக்கி, இத்தகைமையுடைய பிள்ளையை நினைவு நிரம்பிய நிதி கொடுத்தாலும் தருவாரில்லை. நேர் நின்று தன் பிள்ளையை தாமே அறியும் தாய் தந்தையார் இருக்கவே மாட்டார்கள். ஆகவே நான் உய்ய நீ பெற்ற மைந்தனை இங்கு அழைப்போம் என்றார். இதற்கு இசைவு தந்த தனது மனைவியாரை வணங்கி சிறுத்தொண்டர் மனமகிழ்ந்து தம் மைந்தன் வேதம் ஓதச் சென்ற பள்ளிக்குச் சென்றார். பாதச் சலங்கை ஒலியெழுப்ப சீராளத்தேவன் ஓடி வந்து தந்தையை தழுவிய நிலையில் சிறுத்தொண்டர் மைந்தனை அழைத்து கொண்டு வீட்டிற்கு விரைந்தார். தனது மைந்தனை எதிரே சென்று வரவேற்ற வெண்காட்டு நங்கையார் பிள்ளையை தலை சீவி முகம் துடைத்து திருமஞ்சனமாட்டி கோலம் செய்து கணவர் கையில் கொடுத்தார். பிள்ளையை கையில் கொண்ட சிறுத்தொண்டர் அடியார்க்கு கரியமுதாம் என்று மைந்தனை உச்சி மோவாது மார்பில் அணைத்து முத்தம் கொள்ளாது அடியாருக்கு அமுதளிக்க அடுக்களைக்குச் செல்லாது வேறிடத்திற்குச் சென்று தானும் தன் மனைவியும் ஒன்றிய உள்ளத்தாராகிய தாங்கள் செய்யப்போகும் செயலின் உண்மையினை உலகத்தார் உள்ளவாறு அறியும் உணர்வுடையார் அல்லர் என்று கருதி மறைவிடத்தில் சென்று புகுந்தனர். பிள்ளையை பெற்ற தாயார் பாத்திரங்களை கழுவிக்கொண்டிருக்க, உலகை வென்ற தந்தையார் பிள்ளையின் தலையை பிடிக்க, அந்த மெய்த்தாயார் பிள்ளையின் கிண்கிணிக்கால் இரண்டையும் மடியில் இடுக்கிக் கொள்ள, அதனைக் கண்ட மைந்தன் பெற்றோர் முகம் நோக்கி மகிழ்ந்திருக்க, தன் மகனை தந்தையார் கருவி கொண்டு செயற்கரிய செயலைச் செய்தார். வெண்காட்டு நங்கையார் அறுத்த தலையின் இறைச்சி அமுதிற்கு ஆகாதென்று கழித்து அதனை மறைத்து நீக்குமாறு பணியாளர் சந்தனத்தாதியார் கையில் கொடுத்துவிட்டு மற்றைய உறுப்புகளின் இறைச்சிகளையெல்லாம் அறுத்து பாகம் பண்ணி வேறு கறிகளும் சமைத்து சோறும் சமைத்து கணவரிடம் வந்திருக்கும் அடியாருக்கு உணவு தயார் என்று கூறுகிறார். சிறுத்தொண்டர் ஆர்வத்துடன் விரைந்து சென்று திருவாத்தியின் கீழ் இருந்த பைரவ சுவாமிகளை வணங்கி, சுவாமிகள் அடியேன் இல்லத்திற்கு எழுந்தருளி அமுது செய்தருள வேண்டும் என்று ஆர்வத்தோடு அழைக்கின்றார். சுவாமிகள் பசித்தருள காலந்தாழ்த்திவிட்டேன், ஆயினும் தாங்கள் சொல்லிய வண்ணமே திரு அமுது சமைத்துள்ளோம், எண்ணம் வாய்ப்ப எழுந்தருள வேண்டும் என வேண்டி நின்றார். வறியோன் இரு நிதியும் பெற்று உவந்தார் போல அடியவரை தம் வீட்டிற்கு அழைத்து வந்தார் சிறுத்தொண்ட நாயனார். அப்போது வெண்காட்டு நங்கையார் கொணர்ந்த தூய நீரினால் அடியார் பாதங்களுக்கு நீராட்டு செய்த சிறுத்தொண்டர் அந்த நீரை உள்ளும் பருகி புறமும் தெளித்து கொண்டார். பின்னர் அடியாருக்கு தூப தீபங்கள் காட்டி மனைவியாருடன் அடியாரை வணங்கி நின்று திரு அமுது படைக்கும் வகை எவ்வாறு என்று வினவுகிறார். அப்போது இனிய அன்னமுடன் கறிகளெல்லாம் ஒப்படைக்க என்றார் பைரவராக வந்த சிவபெருமான். அவர் கூறிய வண்ணம் திருவெண்காட்டு நங்கையார் வெண்துகில் விரிப்பில் சென்னல் சோறும் கரியமுதும் படைத்தார். அதனைக் கண்ட பைரவராக வந்த சிவபெருமான் அவரை நோக்கி, சொன்ன முறையில் கொன்ற பசுவினது உறுப்புகள் எல்லாவற்றையும் கொண்டு சுவை நிரம்பிய கரியாக்கி வைத்தீரோ என்று வினவுகிறார். தலை இறைச்சி திரு அமுதுக்கு ஆகாதென்று கழித்து விட்டோம் என்றார் வெண்காட்டு நங்கையார். உடனே வந்திருந்த அடியார், அதுவும் கூட நாம் உண்பதுதான் என்றவுடன் சிறுத்தொண்டரும் மனைவியாரும் திகைத்து நின்றனர். அப்பொழுது சிறுத்தொண்டர் வீட்டு பணியாளர் சந்தனத்தாதியார், தலைக்கரியையும் நான் சமைத்து வைத்துள்ளேன் என்று சொல்லி அதனை எடுத்து கொடுத்தார். திருவெண்காட்டு நங்கையார் முகமலர்ந்து அதனை வாங்கி அடியாருக்கு படைத்தார். அதன் பின் பைரவர் சிறுத்தொண்டரை பார்த்து, நாம் தனியாக உணவு உண்ண மாட்டோம், ஆகவே சிவனடியார்கள் எவராவது இருந்தால் அழைத்து வாரும் என்று கூற, அதை கேட்ட சிறுத்தொண்டர், அடியார் அமுது உண்பதற்கு இத்தனை இடையூறோ என்று வருந்தி வீட்டின் வெளியே சென்று பார்க்க அடியார் ஒருவரையும் காணாது முகத்தில் வாட்டம் பெருக வந்திருந்த பைரவரை வணங்கி, பக்கத்தில் சிவனடியார் எவரையும் காணோமே, அடியேனும் திருநீர் இடுபவன்தான் என்று கூற, அதனை கேட்ட பைரவர், உம்மைப் போல் ஒரு அடியார் இருப்பாரோ, நீயும் என் உடன் அமர்ந்து உணவு உண்பீர் என்று கூறி திருவெண்காட்டு நங்கையரை நோக்கி சிறுத்தொண்ட நாயனாருக்கும் உணவு படைக்குமாறு கூறுகிறார். அவரும் அவ்வாறே படைக்க வந்திருந்த அடியார் வெகு நேரமாக உணவு உண்ணாமல் இருப்பதைக் கண்ட சிறுத்தொண்டர், தாம் முதலில் உணவு உண்டால் விருந்தினர் தொடர்ந்து உணவு உண்பார் என்று எண்ணி தனது இலையில் பரிமாறப்பட்ட உணவில் கையை வைத்தார். அதனை கண்ட பைரவராக வந்த சிவபெருமான் அவருடைய கையை பிடித்து, நாம் ஆறு மாதத்திற்கு ஒருமுறைதான் உணவு உண்போம், நாம் உண்ணும் வரை பொறுத்திருக்க இயலாமல் நீர் உண்ண முற்பட்டது ஏன் என்று அவரை தடுத்து, உங்களுடைய மைந்தனையும் உணவு உண்ண அழையுங்கள் என்று கூற, சிறுத்தொண்ட நாயனாரும் அவரது மனைவி திருவெண்காட்டு நங்கையாரும் செய்வதறியாது திகைத்து நிற்க, காரணம் அவர்கள் மைந்தனைத்தானே சமைத்து வைத்திருக்கிறார்கள், இப்போது அவன் நமக்கு உதவ மாட்டான் என்று இருவரும் கூற, உடனே வந்திருந்த அடியார் இருவரையும் வாசலுக்குச் சென்று உங்கள் பிள்ளையை அழைத்து வாருங்கள் என்றார். அடியாரது ஆணையை ஏற்ற இருவரும் வாசலுக்குச் சென்றவுடன் முதலில் சிறுத்தொண்ட நாயனார் மைந்தா வருக என்று அழைக்க அவன் வரவில்லை. பின்னர் திருவெண்காட்டு நங்கையார் செய்யமணியே சீராளா சிவனடியார் அழைக்கின்றார் வருக என்றவுடன் ஈசனின் திருவருட்கருணையால் துள்ளித் திரியும் பசுங்கன்று போல பாடசாலையில் இருந்து ஓடி வருபவன் போல அவர்களுடைய புதல்வன் சீராளத்தேவன் ஓடோடி வர அவனை கட்டி அணைத்து கொண்டு மூவரும் வீட்டிற்குள் சென்று அடியாரை அமுது செய்விப்பதற்காக உள்ளே பார்த்தபொழுது பைரவ கோலத்தில் வந்த அடியாரையும் படைத்த உணவுகளையும் காணாதவர்களாய் சிந்தை கலங்கி திகைத்து நின்றனர். அப்பொழுது பைரவர் கோலத்தில் வந்த சிவபெருமான் உமையம்மையாரோடும் முருகப்பெருமானோடும் விடை மீது எழுந்தருளி திருவருள் புரிந்தார். அன்பில் வென்ற சிவத்தொண்டராகிய சிறுத்தொண்டரும் அவர் மனைவியாரும் சீராளத்தேவரும் தங்கள் முன்னே தோன்றிய சிவபெருமானை மனம் கரைந்துருக நிலமிசை வீழ்ந்து துதித்து போற்றினார்கள். சிவபெருமானும் உமாதேவியாரும் முருகப்பெருமானும் தம்மை வழிபட்டு நின்ற சிறுத்தொண்டர், அவர் மனைவி திருவெண்காட்டு நங்கையார், மகன் சீராளத்தேவன் மற்றும் பணியாளர் சந்தனத்தாதியார் ஆகிய நால்வருக்கும் அருள் புரிந்து தங்களோடு இறைஞ்சியிருக்கும் வண்ணம் திருக்கைலையில் வீடு வேறு வழங்க எல்லோரும் ஈசனின் திருவடி நீழலை அடைந்தனர். சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் சிறுத்தொண்ட நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.